ஹாய் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி விஜய் டைரி ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டகாசமான மாடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாடு மேலே பேரன்பு மிக்கக்கூடிய திருநெல்வேலி மாவட்டத்தில் புது பஸ் ஸ்டாண்டு பக்கம் KRR மஹால் அப்படிங்கக்கூடிய கல்யாண மண்டபத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாடை கொடுத்துருந்தோம். கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு பத்து மாட்டுக்கு மேலே வந்து கொடுத்துருப்போம். சூப்பர் சூப்பரான மாடுகள் மட்டும்தான் செலக்ட் பண்ணி வந்து எடுப்பாப்புல. கிட்டத்தட்ட என்ன காரணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அவங்க வந்து மாட்டு மேலே இருக்கக்கூடிய பேரன்பு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கலப்படமான பால்கள் தான் எல்லா பக்கமும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ வந்து நல்ல பாலை வந்து நம்ம வீட்டில் இருக்கவங்களும் சரி, சின்ன குழந்தைகளாக இருந்தாலும் எல்லோரும் யூஸ் பண்ணணுங்கக்கூடிய ஒரே காரணத்துக்காக நல்ல நல்ல மாடுகளை செலக்ட் பண்ணி நல்ல கறவைகளில் நல்ல ஃபேட் கண்டென்ட்டு, அப்புறம் வந்து அவங்களோட வீட்டு தேவைக்கு இருக்கிற மாதிரி அவங்களோட ஃபார்மில் வந்து எல்லோரும் பராமரிக்கிற அளவுக்கு எந்த மாடு அவங்களுக்கு தேவையோ அதை செலக்ட் பண்ணி சூப்பராக கொண்டு போவாங்க. நம்ம வந்து இந்த டைம் வந்து கொடுத்த மாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடை தான் கொடுத்துருந்தோம். மாட்டை பொறுத்தவரையில் நல்லா தார் பார்க்கரில் கிட்டத்தட்ட ஜெர்சி மிக்சிங்கில் ஒரு சூப்பர் ப்ரீடுன்னு சொல்லலாம். மாட்டை பொறுத்தவரையில் நல்லா வெள்ளை நிறம், கிட்டத்தட்ட காளைக்கன்று போட்டிருந்தது. கிட்டத்தட்ட கறவைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கறந்து பார்த்து எடுத்துகிட்டு போனாங்க. தூரிகள் எந்த அளவுக்கு இருக்குது, நல்லா காம்பு சாஃப்டாக இருக்கா, அந்த மாதிரி விஷயத்தை பார்த்து கொண்டு போனாங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெட்டை முதுகில் சூப்பரான மாடு, ஒரு ஜெய்ஜாண்டிக்கான மாடு, நல்ல பால் நரம்பு கொடியோட்டங்கள். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா காளைக்கன்று வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மாடுகளில் போட்டிருந்தேன்னா அதுக்கு அளவுக்கு அதிகமான பால்கள் கொடுத்து அதை வளர்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நஷ்டத்தில் போய் முடியும். அந்த விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம சொல்லிக்கிறோம். கிட்டத்தட்ட பழைய காலத்தில் வந்து ஒரு மாடு காளைக்கன்று போட்டிருந்தா அந்த கண்டை வந்து கொன்று கொன்றுட்டு இந்த உடலில் இருக்கக்கூடிய சதைகளை தூர எடுத்துகிட்டு வைக்கோல் வச்சு அதை தச்சு மாடுகளுக்கு வந்து ஒரு பொம்மை மாதிரி இதை கன்றுக்குட்டியை முன்னாடி தூக்கி வச்சு அப்படி கறப்பாங்க. சரியா? இப்போ உள்ள காலத்துக்கு நம்ம அந்த மாதிரி கொடூரமாக யாரும் பண்ண மாட்டோம். ஸோ அதனால் என்னென்னா காளைக்கன்றுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து நம்ம ஓரளவு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அந்த புல் கடிக்கிற வரைக்கும் ஒரு இருபது நாள் வரைக்கும் நல்லா கொடுத்துட்டு புல் கடித்த அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய நீ தண்ணியோ இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வடி தண்ணியோ இதை வந்து பால் டப்பாவில் போட்டு கொடுக்கலாம். இல்லைன்னா வச்சிங்கனாலும் நல்லா குடிக்கும். அப்போ கொஞ்சம் கோதுமை தவிடு அந்த மாதிரி சேர்த்துக்கிட்டாலே நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஏன்னா இன்றைக்கி பால் இருக்க ரேட்டில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு ஒன்றரை லிட்ரு, சாயங்காலம் ஒன்றரை லிட்ரு பால் குடிச்சதுன்னா கிட்டத்தட்ட ஒரு பால் ரேட் வந்து முப்பத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா போட்டுக்கிட்டனாலும் சரி தான், ஒரு நாளைக்கு நூற்றம்பது ரூபா பாலை குடிச்சிடும். கிட்ட மாதம் நாலாயிரத்தி ஐநூறுரூவா பால் வந்து ஷார்ட்டேஜ் ஆகும். அப்போ கிட்டத்தட்ட நாலு மாதம் ஆச்சுன்னா அந்த கன்றுக்குட்டியால் பெரிய இழப்பு நமக்கு வரும். அந்த கன்றுக்குட்டி கூட மூவாயிரரூவா கூட விற்காது. அந்த காரணத்தினால தான் நம்ம வந்து இந்த விஷயத்த சொல்கிறோம். கிட்டத்தட்ட KRR மஹாலை பற்றி சொல்லணும்னு பார்த்திங்கன்னா ரவிச்சந்திரன் அண்ணாச்சி தான் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட ரெகுலராக மாட்டுக்கு வருவாங்க. உங்கள் பையன் ஹரிஸ் அண்ணன்னு பார்த்திங்கன்னா மாட்டு மேலே இருக்கக்கூடிய அன்பால் ரெகுலராக நம்ம பண்ணைக்கு வந்து வந்துடுவாங்க. மாடுகள் கிட்டத்தட்ட நம்மகிட்ட வந்து செலக்ட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொறுப்பில் விட்டுருவாங்க. அவங்க மாடு செலக்ட் பண்ணாமல் அண்ணா எந்த மாடு நல்லா இருக்குமோ அதை தாங்க அப்படிங்கிற அளவுக்கு சொல்லுவாங்க.
கிட்டத்தட்ட இன்றைக்கி வரைக்கும் மாடுகள் நம்ம அவங்களுக்கு ஏற்றி விட்றோம். ஒரு வாடகையாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, மாடு கொண்டு இறக்குன்னா மறு செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா பணம் கைக்கு வந்துடும். அந்த அளவுக்கு ஒரு கெட்டியான பணம் அப்படியே கைக்கு வந்துடும். ஒரு நூறுரூவா கூட எடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு பேசுனா நாணயத்தில் கரெக்டாக இருப்பாங்க. திருநெல்வேலியை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கல்யாண ஃபங்க்ஷன் வைக்கணும்னு நினச்சிங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த மஹாலில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு நாணயத்துலேயும் சரி, அவங்க ஃபங் வச்சுருக்கக்கூடிய மஹாலும் சரி, அவ்வளோ சூப்பராக இருக்கும். சரியா? அதுமாதிரி வீட்டுக்கு ஒரு மாடு வளர்ப்போம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர்ட்ட நான் வந்து சொல்லியிருக்கிறேன். நம்மகிட்ட மாடு வாங்க வரவங்ககிட்ட ஏன்ட்ட தான் மாடு வாங்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள் வீட்டுக்கு வந்து நீங்கள் பால் வாங்கி சாப்பிட்றீங்கன்னு இருந்ததுன்னா காலையில் ஒரு லிட்ரு பால், சாயங்காலம் ஒரு லிட்ரு பால் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சந்தையில் நிறைய மாடுகள் இறைச்சிக்கு போகுது. அதில் பத்தாயிரரூவாலேருந்து இருபதாயிரத்துக்குள்ளே ஒரு மாடு வாங்கி நீங்கள் வளர்க்குறீங்கன்னா உங்கள் பால்கள் உங்களுக்கு சுத்தமாக கிடச்சிக்கிடும். அதான் மாட்டையே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை இறப்புலேருந்து நீங்கள் தவிர்க்கலாம். கிட்டத்தட்ட எல்லாருமே மாடு வளங்க என்கிட்ட தான் வாங்கணும்னு சொல்லலை. கிட்டத்தட்ட நிறைய மாடுகள் அழிம்பு அழிவில் இருக்குது. கிட்டத்தட்ட அதை நீங்கள் எடுத்து மீட்டு கொண்டு வரலாம். அப்போ தான் மாடுகள் நல்லா பெருகும். பழைய காலத்தில் உங்கள் அப்பா காலத்தில் மாடு வளர்த்துருப்பாங்க. அதோட அருமை புரிஞ்சு நீங்களும் மாடுகளை வளர்க்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்லிக்கிறோம். சரியா?